ஹை ஃப்ரெண்ட்ஸ், sachein படத்தோட ப்ரொடியூசர் kalaipuli dhanu அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல sachein படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி thalapathy பார்த்துட்டு ஒரு சீன் மட்டும் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லியிருக்காரு. அதாவது sachein படத்துல ஒரு குழந்தை சாகுற மாதிரி ஒரு எமோஷனல் சீன் இருக்கும். ஹோல் sachein படத்துல அந்த ஒரு சீன் தான் பயங்கர எமோஷனலா பெயின்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடிட் பண்ண படத்துல அந்த சீனுக்கு அப்புறம் thalapathy வெளியில உட்காந்து பீர் அடிக்கிற மாதிரியான ஒரு சீன் வச்சிருந்தாங்களாம். அதுல கூட வடிவேலு வந்து டைம்லாம் கேட்பாரு. ஸோ ரிலீஸ்க்கு முன்னாடி படம் பார்த்த thalapathy அந்த மாதிரி ஒரு எமோஷனல் சீனுக்கு அப்புறம் இந்த மாதிரி கேஷுவலா உட்காந்து பீர் குடிச்சிட்டு இருக்கிறது பார்க்க தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர் தானு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இயக்குனர்ல இருந்து யாருக்குமே அந்த விஷயம் தோணல. thalapathy பார்த்துட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் அதை ரியலைஸ் பண்ணோம். ஸோ எடிட்டிங்ல அதை மட்டும் அதுக்கப்புறம் மாத்தி வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் மாத்தின வெர்ஷன்ல எப்படி இருக்கும்னா அந்த குழந்தை இறந்த சீனுக்கு அப்புறம் அந்த ரெயின் ஃபைட் இருக்கும். ஸோ thalapathy சொன்னது ரொம்ப கரெக்டான ஒரு சஜஷன். அதையுமே இயக்குனர் கிட்ட மாத்தணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணாம ப்ரொடியூசர் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. அண்ட் டெஃபினட்டா அந்த இடத்துல டேரக்டர் அண்ட் எடிட்டர் மிஸ் பண்ணிட்டாங்க தான். ஏன்னா அட்லீஸ்ட் சோகமா உட்காந்து பீர் அடிக்கிற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல வடிவேல் காமெடிலாம் இருக்கும். ஸோ கரெக்டான ஒரு ஜட்மெண்ட். அண்ட் sachein rerelase சம்பந்தமா எதுவுமே thalapathy கிட்ட இன்னும் kalaipuli dhanu அவர்கள் பேசலையா. Because thalapathy Jananayagan ஷூட்டிங்லையும் கட்சி பணியிலையும் பிஸியா இருக்காரு. ஸோ அவரை போயிட்டு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு நான் எதுவும் அவர்கிட்ட பேசலன்னு சொல்லியிருக்காரு kalaipuli dhanu அவர்கள். அண்ட் நெக்ஸ்ட் தெரி படம் எப்போ ரீ ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தா தெரி படம் வந்து பத்து வருஷம் வருது. ஸோ அந்த பத்து நமக்கு ஒரு முத்தாக அமையும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Theri rerelease confirm. And Sachein படமுமே இப்போ இருபது வருஷம் ஸ்பெஷலாக தான் ரீ ரிலீஸ் ஆச்சு. ஸோ கரெக்டாக இந்த மாதிரி ஆனிவர்சரியா பார்த்து இருக்கிறார் kalaipuli dhanu அவர்கள். அண்ட் தெரி செம்மையான படம். அட்லி thalapathy காம்போல என்னோட மோஸ்ட் ஃபேவரட் தெரி தான். அண்ட் ரீசெண்டாக ஹிந்தியில அதை பேபி ஜான் ரீமேக் பண்ணி கூட மொக்க வாங்கினாங்க. பொதுவாக இங்கேருந்து ரீமேக் ஆகிற படத்தை நாம தான் சொல்லுவோம் ஒரிஜினலுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு. பட் ஒரிஜினல் அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஹிந்தி ஆடியன்ஸே அதை ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ டெஃபினட்டா தெரி ஒரு ரிப்பீட் வேல்யூ உள்ள ஒரு படம் தான். அண்ட் மெயினாக அது ஒரு theatre material. Okay friends, Theri re release ஆனால் யாருக்கெல்லாம் தேட்டருக்கு போக இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.